இதுக்கு வந்து தே வெங்காயமே போடல, கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டாலும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா நான் இப்போ வந்து இட்லி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இட்லிக்கு சைட் டிஷ்ஷாக ஒரு பூண்டு தக்காளி தொக்கு தான் வைக்க போகிறேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து நீங்கள் ஒரு பத்து நாள் வரைக்கும் வீட்டில் வெளியில் வச்சோ இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம். சூப்பரான ஒரு பூண்டு தக்காளி தொக்கு பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி தான். அதுக்கு வந்து ரொம்ப இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் கிடையவே கிடையாது. ஃபஸ்ட்டில் வந்து ஒரு கடாய், எந்த பாத்திரத்தில் நீங்கள் செய்ய போகிறீங்களோ அந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. இது வந்து இட்லி தோ இட்லிக்கு தான் சாப்பிடணும், தோசைக்கு தான் சாப்பிடணும் கிடையாது, சப்பாத்திக்கு சாப்பிடலாம். இப்போ இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து என் ஹஸ்பண்ட் எல்லாருமே சப்பாத்தி செய்ய போகிறாங்க, சப்பாத்திக்கு சாப்பிட போகிறாங்க. நானும் மருமகளும் மட்டும்தான் இட்லிக்கு சாப்பிட போகிறோம். ஓகே, இதுக்கு பாருங்க பூண்டு வந்து நான் இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு ஒரு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், உரிச்சு வச்சுக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டில் வந்து இது நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். கடாய் சூடானோடனே கொஞ்சம் வச்சு நீங்கள் சாப்பிட்ணும் அப்படின்னு சொன்னால் கூட கொஞ்சம் கூட ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ நான் இந்த அளவுக்கு ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் சூடானோடனே கடுகு. ரொம்ப ஈஸி தான், நிறையா வந்து எல்லாத்தையும் அள்ளி போடணும்னு கிடையவே கிடையாது. எண்ணெய் சூடாகட்டும், கடுகு போட்டுக்கோங்க தாளிக்கிறதுக்கு. கடுகு வந்து பொரியட்டும். இது வந்து நான் ஒரு நாலு பெரிய தக்காளியில் ஒரு நாலு தக்காளியாக குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம போடுறதுல வெங்காயம் எதுவுமே கிடையாது, வெறும் தக்காளியும் பூண்டு வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். வெங்காயம் தேவை கிடையாது இதுக்கு. நம்ம நார்மலாக போடும்போது எல்லாத்துலேயுமே வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு நம்ம வைக்கோம்ல, இன்றைக்கி அப்படி கிடையாது. ஸோ கடுகு வந்து வெடிக்க ஆரம்பிச்சிட்டு ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா வாசத்துக்கு இதை வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். வெடிக்க ஆரம்பிச்சோன்னே போடுவோம் கொஞ்சம். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிட்டு ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா கட் பண்ணி போட்டுக்கோங்க. கூடவே கழுவி வச்சிருக்கிற கருவேப்பிலை, கருவேப்பிலை வெடி இதாகனோடனே பாருங்கள் பூண்டு உரிச்சு வச்சிருக்க பூண்டு போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கணும்.
போடு போடு போடு.
கருவேப்பிலை தண்ணியோட கழுவுனோடனே டப்பு டப்புன்னு வெடிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஆமா, ஏன் கருவேப்பில தண்ணி இருந்துச்சோ?
தண்ணி லைட்டாக கழுவி வச்சுருந்தேன்ல, லைட்டாக வந்து கொஞ்சம் அந்த பூண்டு வந்து வதங்கட்டும். அதுக்கப்புறமா அந்த தக்காளியை போடணும், அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா பூண்டு நல்லா அழகான கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துட்டு பாருங்களேன், நல்ல ஒரு வாசனை வந்துட்டு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை உள்ளே போட்டுக்கோங்க. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் காலி ஆயிடுச்சு போலயே, அந்த டப்பால இருந்து போடணும். ஓகே, இருக்க மஞ்சத்தூள் போட்டாச்சு. இதுலேயே தனி மிளகாய் தூளும் கொஞ்சமாக தனியாத்தூளும் போடணும். காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கூடவே தனியாத்தூள்.
கொஞ்சமாக போட்டாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு, இந்த அளவுக்கு உப்பு போட்டுருக்கோம். போட்டு நல்ல ஒரு வதக்கு வதக்கிட்டு அப்படியே சிம்மில் போட்டு அப்படியே இந்த எண்ணெயிலேயே வெங்காயம் அந்த பூண்டும் தக்காளியும் வதங்கணும். அவ்வளோதான், தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. அப்படியே வதங்கட்டும். அப்படியே எண்ணெய் பிரித்து நமக்கு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியது, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் பட் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ண, ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் ஆகும் நல்லா வதங்கி நமக்கு வந்து சுருளை வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரை வேக்காடு வெந்துட்டு நம்ம போட்டதுக்கு இது எப்படி இருக்குது பாருங்கள். இன்னும் வேகணும். பட் என்னென்னா நான் எல்லாமே ஃபுல்லாக ஸ்டவ்வை சிம் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்ல ஒரு வாசனை இருக்கும். இதையும் போட்டு வதக்கி விட்டுக்கோங்க. பார்க்கும் போதே உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். நல்லா தொக்கு அப்படி தக்காளன்னு இருக்கும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். அப்படியே வந்து சிம்லேயே கிடக்கட்டும். முடிச்சு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி சூப்பராக ஆகிட்டு பாருங்கள். நீங்கள் வந்து கேட்டுங்க எப்படி இருக்குது பாருங்கள்.
சூப்பராக வந்திருக்குல்ல.
அதை பார்க்கும்போதே உங்களுக்கு நாக்கில் அப்படி தண்ணி ஊற்றணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு கிரேவி வந்துடும். பூண்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அமைக்கி பாருங்கள், செமையாக வெந்துடும். இப்படி பாருங்களேன், இப்படி தொடுறதுக்கு முன்னாடி டக்குன்னு இதாகிட்டு பாருங்கள். பூண்டும் நல்லா வெந்திருக்கும். இதோடு சேர்த்து நீங்கள் இது இட்லிக்கு தோசைக்கு சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, நீங்கள் வந்து இதை சாதத்து கூட போட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் நிறைய செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நான் நாலு தக்காளியில் செஞ்சிருக்க மாதிரி இல்லாமல் ஒரு இருபது தக்காளி அந்த மாதிரி உங்களுக்கு சீசன் டைமில் இப்படி கிடைக்கும் போது இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு நீங்கள் ஒரு நல்லா ஆறுன பிறகு ஏர்டைட் எண்ணெயில் போட்டுட்டு சாதத்துக்கு சுட சுட சாதத்துக்கு கூட இதை வச்சு கொஞ்சோண்டு மேலே வந்து நல்லெண்ணெய் ஊற்றிட்டு சாப்பிடுங்க. அவ்வளோ ஒரு அல்டிமேட்டாக இருக்கும். ஏன்னா உப்பு புளிப்பு காரம் எல்லாம் ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. நமக்கு இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து தோசை இட்லி கூட வச்சு சாப்பிட போகிறேன். நீங்கள் எது வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். சாதத்துக்கு கூட நம்ம வச்சு சாப்பிட்டா எல்லாத்துக்குமே ரொம்ப ஆப்டாக இருக்கும். வாங்க நம்ம சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இட்லிக்கு வச்சு சாப்பிட போகிறோம். அதை பார்க்கும்போதே எனக்கே அதை பார்த்தோன்னே சாப்பிடணும் சாப்பிடணும்னு தோணிகிட்டே இருக்குது. நம்ம இதுக்கு வந்து தே வெங்காயமே போடல, கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டாலும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க கட்டாயமாக இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பாருங்களேன், நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இதை வந்து நீங்கள் சாதத்து கூட போட்டிங்கன்னா இன்னும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். உண்மையை வந்து ட்ராவல் எங்கேயாவது போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போங்க. எல்லா ஃப்ளேவரும் சேர்ந்து அல்டிமேட்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB Kitchen ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.